எப்ப தம்பி, கரெக்டா இருக்கா?
ஆ, கரெக்டா இருக்குண்ணே. இதையும் எடுத்து அந்த சைடு வச்சிருங்க. இந்தாங்க.
ஆ, குடுப்பா.
பாத்துனே, பாத்து பொறுமையா இறங்குங்க. நான் இறுக்கமா புடிச்சுக்கிறேன், சரியா?
ஆ, சரிங்க தம்பி. தம்பி, சரி, கரெக்டா இருக்குதானே?
ஆமாண்ணே, கரெக்டா இருக்கு. போகும்போது இந்த ஏணியை மட்டும் எடுத்துட்டு போயிட்டு அந்த சைடு போட்டுருங்க, சரிங்களா?
ஆ, சரி தம்பி.
அண்ணே, நல்ல நல்ல பாட்டா போட்டு விடுங்க.
ஆ, சரிங்க தம்பி.
ஐயா முத்துமாரி.
ஏம்மா, எப்போ வந்த மணி?
இப்பதான் வந்தேன். எல்லா வேலையும் நீயா தான் செய்யற. அந்த மனுஷன் ஒரு வேலைக்கு உருப்படி இல்ல.
சரி, கோவப்படாத, விடு. சரி விடுமா, நல்ல நாள் எதுவுமே எதுக்கு கோவப்பட்டுக்கிட்டு இருக்கா?
சரி சரி போ. உன் அத்தைக்காரி சொன்னா அவளும் இன்னும் வந்த பாடி இல்ல. நலங்கு வச்சுட்டு எப்ப பந்தக்கால் நட்டுட்டு இது பண்ண வேண்டியது வேலை கிடக்குல. உன் அப்பனும் என்னன்னு கிடக்கான். எனக்கு என்ன, எனக்கு பள்ளி என்ன, இது என்ன, அது என்னன்னு சொல்லிக்கிட்டு எரிச்சலா தான் இருக்கு. ஒரு நல்ல காரியத்துக்கு இது அது எதனா வேணுமான்னு வாயை திறந்து கேட்கானா என் பிள்ளைதான் எல்லாத்துக்கும் ஓடுது இங்கனையும் அங்கனையும்.
சரி விடுமா, நான் தானே செய்யறேன். அப்பக்கே முடியலையா இருக்கும், அதுக்கு என்ன பண்றது?
ஆமா, உங்க அப்பனுக்கு குடிக்கிறதுக்கு மட்டும் முடியாம இல்லையே, வேலை வேலைக்கு போயிட்டு நின்னுக்கிறான் அந்த கடைக்கிட்ட. என்னத்தை சொல்லுறது, எல்லாம் என் நேரம். பிள்ளைக்கு கல்யாணம் நடக்க போகுதுன்னு கூட இல்லாம அங்கனையும் இங்கனையும் போய் சுத்திக்கிட்டு கிடக்கான். சரியா போ, போய் குளிச்சுட்டு சட்டையை மாத்திக்கிட்டு வா போ.
ஏமா?
அத்தை நலங்கு வைக்க வராங்களா? பந்தக்கால் நடுறதுக்கு நேரமாச்சு. இப்பவுமே நட்டாதான் கரெக்டா இருக்கும். நல்ல நேரம் 8:30 மணிக்கு, மணி 6 ஆயிட்டுல. இன்னும் இங்கனே நின்று வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா எப்படி? போ, போயிட்டு எல்லாத்தையும் இது பண்ணு. நான் அதுக்குள்ள இங்க என்னன்னே எல்லா பொருளையும் எடுத்து வைக்க. அத்தை நைட்டே எடுத்துட்டு வந்து எல்லா பொருளையும் கொடுத்துட்டா.
ஆ சரி.
இந்த மனுஷனை கல்யாணம் முடிச்ச நாள்ல இருந்து ஒரு நாள் நிம்மதி கிடையாது எனக்கு. ஆமா, வராத பாரு, நேரங்காரம் தெரியாம நல்லா ஆடிக்கிட்டு.
இளவரசி, என்ன சாப்பாடு ரெடி ஆயிட்டா?
ஆமா, ரெடி ஆயிட்டு போய் கொட்டிக்கோ. வட்ட வட்ட வா, போய் கொட்டிக்கிட்டு படுத்து தூங்கு. பிள்ளைக்கு கல்யாணம் வச்சிருக்கோம், கூட மாட உதவி செய்வோன்னு எதனா இருக்கா உனக்கு? ஆ, இல்ல கூறுகிட்ட மனுஷா என்ன அலைஞ்சுக்கிட்டு இருக்கியோ கூறுகிட்டு போய் நீ. இங்க பாரு, ஒரு அளவுக்கு தான் பொறுமையா இருப்பேன். ஆமா, இத்தனை நாள் பொறுமையா இருந்தேன்னா என் பிள்ளைங்களுக்காண்டி. இனி பொறுமையா இருக்கணும்னு ஒரு அவசியமே இல்லை.
இப்ப என்னத்துக்கு நீ என்கிட்ட சண்டைக்கு நின்னுகிட்டு இருக்கவா?
பின்ன என்ன, இந்த ரேடியோ செட்டு கட்டுறது கூடவா உனக்கு முடியாது? எல்லா வேலையும் என் பிள்ளை தான் பார்க்கணுமோ? கல்யாணம் மாப்பிள்ளைன்ற ஒரு தோரணை இருக்கு அவனுக்கு? அலைச்சல் மட்டும்தான் இருக்கு. பத்திரிக்கை வைக்கிறதுல இருந்து எல்லா வேலையும் அவன் தான் பார்த்திருக்கான். நீ எதுக்காச்சும் அப்பா மாருன்னு சொல்லிட்டு இருக்கியா உருப்படியா? சும்மா தின்னுட்டு தின்னுட்டு மலை மாடு மாதிரி ஊரை சுத்திக்கிட்டு வந்துகிட்டு இருக்கான். காசு பணத்துக்கு தான் ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு பார்த்தா வேலை செய்யறதுக்கும் ஒரு பிரயோஜனம் இல்லாம தான் கிடக்கா.
ஆ தள்ளி வைய மனுஷா, கூறுகட்டன் மனுஷன் நாய. இப்ப எதுக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கா நீ? ஆ, ஒரு நல்ல நாள் கெட்ட நாள் உனக்கு ஏதாச்சும் தெரியுதா? என்னி என்னாச்சு? நல்ல நாள் அதுவும் அழுதுகிட்டு இருக்கீங்களே என்ன? இல்ல பார்த்தா என்ன நினைக்கும்? ஆமாடி அம்மா, ஆமா, எனக்கு வேண்டுதல். வா, ரெண்டு பேரும் உட்காந்து இங்க நம்ம ஒப்பாரி வைப்போம் கல்யாண வீட்டுல. இவன் காலையில எழுந்ததுல இருந்து மலை மாடு மாதிரி ஊரை சுத்திக்கிட்டு கிடக்கான். ஒரு வேலை செய்யறதுக்கு உருப்படி இல்லை உங்க அண்ணங்காரன்.
இங்க பாரு, இன்னொரு வார்த்தை சொன்னா உன்னை எத்துக்கிட்டு மிதிச்சிருவேன். ஆமா.
என்ன நீங்க வானே, அண்ணி சொல்றதுல என்னன்னே தப்பு? காலையிலேயே போயிட்டு இந்த மாதிரி வேலையை பார்த்துக்கிட்டு வந்திருக்கிய, ஒரு வேலை செஞ்சா என்னன்னே உனக்கு?
இங்க பாரு இளவரசி, நீயும் புரியாம பேசாத. ஆமா, இவதான் இப்படி கூறுகிட்டு போய் அலைஞ்சுக்கிட்டு இருக்கானா என்ன ஏதுன்னு தெரியாம எப்ப பார்த்தாலும் அப்படியே இருப்பாங்க மனுஷன். இப்பதான் அந்த நலங்குக்கு ஏற்பாடு பண்ண எல்லா வேலையும் முடிச்சிட்டு வந்திருக்கேன்.
என்னன்னே சொல்ற, ஒன்னும் புரிய மாட்டேங்குது.
அங்க பாரு திரும்பி. ஆமா, இப்பதான் எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சிருக்கேன். இனி அந்த தட்டெல்லாம் எடுத்துட்டு வந்து வைக்க வேண்டியதுதான். பந்த காலுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு மேல என்ன பண்ணணும் ஒரு மனுஷன் சொல்லி?
என்னி என்ன நீ? எம்மா, அண்ணனும் தங்கச்சியும் சேர்ந்து என்ன குழப்பாதீங்கம்மா, எப்படியாச்சும் போங்க. ஆமா, ஏற்பாடு பண்ணா சரிதான். காலையிலேயே போட்டு மனுஷன் மாடு அடிக்காம மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்கான். இத்தனை நாள் உன் கூட குடும்பம் நடத்தினால எனக்கு இதுவும் தேவை, இதுக்கு மேலேயும் தேவை. ஆ சரி போனே, நீ போய் அந்த ஏற்பாடு பண்ணு போ.
ஆ.
சரியா, நீ அழுகாதீங்க. என்ன இங்க ஆட்கள் கிட்ட எல்லார்கிட்ட சொல்லியாச்சா எப்படி? இல்ல நம்ம இனிதான் போய் சொல்லணுமா? இல்ல இளவரசி, இனிதான் போய் சொல்லணும். நான் போயிட்டு ஒருத்தர் கிட்டே அப்படி சத்தம் கட்டிட்டு வரேன். உன் வீட்டு பக்கத்துல இருக்க கீதா, அதுக்கப்புறமா அந்த பாமா இருக்காள், அவகிட்ட சொல்லிட்டு எல்லாரையும் கூட்டிட்டு வா. ஆ ஆ சரி அண்ணி, நான் போயிட்டு அவங்களெல்லாம் கூட்டிட்டு வரேன். ஆமா, அனு எங்க? அனு வீட்டுல தான் கட்டியிருக்கா. நீ சேலை கட்டிட்டு வரேன்னு சொன்னான். சரி சேலை கட்டுனா 1 ஹவர் ஆயிட்டு இன்னும் அதை சேலையை சுத்திக்கிட்டு கிடக்கா. நான் போயிட்டு தான் என்ன பண்றான்னு சொல்லிட்டு சத்தம் கட்டிட்டு வரணும். நான் போயிட்டு அவளை கூட்டிக்கிட்டு எல்லாரும் வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்க கூட்டிட்டு வரேன். நீங்க அதுக்குள்ள எல்லா ஏற்பாடும் பண்ணி வைங்க. ஆ சரிம்மா. ஏடி எவ்வளவு நேரம் சேலையே கட்டிக்கிட்டு இருப்பா? ஆ நேரம் ஆகலையோ? நலங்கு வைக்கிறதுக்கு நம்ம தான் முதல்ல போனோம். நம்மளே கடைசியா தான் போவோம் போல. உன்னதான் கூட்டிக்கிட்டு போனா. சீக்கிரம் வா, நான் போயிட்டு அங்க பக்கத்துல ஆட்கள் கிட்ட சத்தம் கட்டி கூட்டிட்டு வரேன். நீ போயிட்டு முத்துமாரி எல்லாரும் கிளம்பிருக்காங்களான்னு போய் பாரு போ. இங்க நீ நின்னு மேக்கப் போட்டுக்கிட்டு இருப்பா. ஏம்மா ஏமா இப்படி சொல்றா? கழுத்துல எதையாச்சும் போட்டுக்கிட்டு போடி, மொட்டை கழுத்தா இருக்கு. அதெல்லாம் வேண்டாம், இதுவே போதும். இந்த காலத்து பிள்ளைங்க சொல்லுறதே எங்க கேக்குங்க. போ. ஆ அந்த பொருள்லாம் எடுத்துட்டு போலையா? அதெல்லாம் எடுத்துட்டு போயாச்சு, நைட்டை வச்சுட்டேன். சரியா, நீ போயிட்டு அங்க நில்லு, கூட மாட அத்தைக்கு கொஞ்சம் உதவி பண்ணு போ. ஆ சரி. இவளை கிளப்பி அனுப்புறதே ஒரு முழு வேலையா இருக்கும் போல நம்மளுக்கு.
என்ன வெளியே ஒரே பாட்டு சத்தமா கேக்குது? ஆ, முத்துமாரி அண்ணனுக்கு கல்யாணம்ல. இது காலையிலேயே தெரிஞ்சிருந்தா நம்ம லீவாச்சு போட்டிருக்கலாமே. சத்யா என்ன பண்றான்னு கேட்போம். எட்டி சத்யா,
என்னத்தி உனக்கு பிரச்சனை? காலையிலேயே என்ன கூப்பிட்டுக்கிட்டே இருக்கா, வேற வேலை இல்லையா உனக்கு?
எட்டி சொல்ற கேளு. முத்துமாரி அண்ணனுக்கு கல்யாணம்ல இன்னைக்கு. ஆ,
ஏம்மா தாய், அது நாளைக்கு தான் கல்யாணம்.
நாளைக்கு தான் கல்யாணம். ஆனா இன்னைக்கே போறோம்ல நம்ம மண்டபத்துக்கு நைட்டு. இப்போ லீவ் போட்டுருவோமா?
ஏன்டி ஸ்கூலுக்கு போனா என்ன உனக்கு?
அங்கெல்லாம் மனுஷன் போவானா சொல்லு.
சோனி, அம்மா பின்னாடி.
என்னது அம்மாவா? அம்மா எல்லாம் நான் சமாளிச்சுப்பேன். ஆமா, வயிறு வலி தலைவலின்னு சொல்லி. ஏ ரெண்டு பேரும் சேர்ந்து லீவ் போட்டுட்டு முத்துமாரி அண்ணனுக்கு இன்னைக்கு நலங்கு வைக்காங்கன்னு நினைக்கிறேன். அங்க போவோமா? வரியா?
எட்டி சோனி, எரும மாடு.
அடி பாவி, அம்மா வந்தா நீ ஆண்டி சொல்லல.
அதத்தான் சொன்னேன் அம்மன்.
ஏம்மா?
என்னது அம்மையை ஏமாத்தி லீவ் போட போறியா? இனி லீவுன்னு உன் வாயில வரவே கூடாது. நாளைக்கும் நீ ஸ்கூலுக்கு தான் போறா. ஆமா, அங்க ஒரு மாடு மாதிரி உழைச்சி ஃபீஸை கட்டிக்கிட்டு இருக்காரு. இங்க நான் எப்பண்டா லீவ் போடலாம், வயிறு வலின்னு தலை வலின்னு சொல்லி அம்மைய சமாளிச்சுப்பானா அம்மைய. ஓடிரு சொல்லிட்டேன், கைய கால முறிச்சிருவேன்.
எப்ப பார்த்தாலும் என்னையத்தான் திட்டுவா இவ.
அமைதியா பேரு சொல்லிட்டேன். புஷ்பா, வா லட்சுமிக்கோ. என்னாச்சு காலையிலே பிள்ளைங்களை போட்டு திட்டிக்கிட்டு இருக்கா மாதிரி இருக்கு? எல்லாம் தோ நிக்க இந்த எருமை மாடு தான். இங்க பாருங்கக்கா, நாளைக்கு கல்யாணத்துக்கு இன்னைக்கே லீவ் போட்டுருமான்னு சொல்லிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கா இவ. அவங்க அப்பன் ஃபீஸை கட்டி லட்ச லட்சமா கொடுத்து படிக்க வச்சுக்கிட்டே இருக்கான். இவளுக்கு எப்பண்டா லீவு போடுவோம், எப்பண்டா ஊரை சுத்துவோம்னு இருக்கும் போல. படிக்கிறதுல முட்டை. அந்த பிள்ளை பாருங்க எப்பவுமே புக்கும் கையுமா தான் இருக்கு. இவளை எப்ப எடுக்க மாட்டா.
ஏம்மா என்னம்மா பிரச்சனை? நான் ஸ்கூலுக்கு போறேன் விடு. எதுக்கு எல்லார்கிட்டயும் சொல்லிக்கிட்டு இருக்கா?
வந்தேன்னு வச்சுக்கோ, கொமட்டிலேயே பிடிச்சு குத்தி விட்டுருவேன். ஆமா, அமைதியா கிளம்பி போயிரு சொல்லிட்டேன். நாளைக்கு லீவு போடுறேன்னு சொன்னா கூட பரவாயில்ல. நாளைக்கு லீவ் போடுவாளாம், நாளன்னைக்கு லீவ் போடுவாளாம், நாளன்னைக்கு லீவ், 3 நாள் லீவ் போடுவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காக்க. இன்னைக்கு எப்ப லீவ் போடுவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கா. இவளை என்ன சொல்றதுக்கு சொல்லுங்க. சரி விடு, என் வீட்டுல தான் அப்படியே ஒண்ணு கிடக்கு. இன்னைக்கு அடிச்சு பத்தி விட்டுருக்கேன், நாளையில இருந்து லீவ் போடுன்னு சொல்லி. ஏம்மா சோனி.
சொல்லுங்க அத்தை.
இன்னைக்கு போங்கம்மா, நம்ம நைட்டு தானே மண்டபத்துக்கு போறோம். நைட்டு மண்டபத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறம் 2 நாள் லீவ் போட்டுக்கலாம் போ.
ஆ சரி.
சரி விடு, பிள்ளைங்க கிட்ட சொன்னா கேட்டுக்க போகுது. அதை விட்டுட்டு எதுக்கு இப்படி நீ சீரி சீருன்னு சீறிக்கிட்டு இருக்கவா? பின்ன என்னக்கோ, எவ்வளவுதான் நானும் பொறுமையா இருக்கிறது இவளுங்க கிட்ட. ஐயோ கடவுளே. சரி வாமா, அவனுக்கு நலங்கு வச்சுட்டு முகூர்த்த கால் நடணும். போயிட்டு சின்ன பொண்ணையும் நாலு முடி நாத்தி எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு போவோம்.
ஆ சரிக்கோ, வாங்க.
கல்யாணம் ஓஹோ, கல்யாணம்.
வந்துட்டா மலை மாடு.
புது மாப்பிள்ளைக்கு பப்ப நல்ல யோகமடம் பப்பரே. டனக்கு டக்கர டனக்கு டக்கர. எத்தே எத்தே, வாங்க தே, டான்ஸ் பண்ணுவோம் வாங்க.
இப்ப பாருடி, அமைதியா பேயிரு சொல்லிட்டேன். இல்லைன்னு வச்சுக்கோ, ஒரு மிதி மிதிச்சே அங்கால போய் விழுந்துருவா.
அட பொடி லூசு கிளவி. டங்கர டக்கர டங்கர டக்கர.
இப்ப எதுக்குடி காலையிலேயே காக்கா வலிப்பு வந்த மாதிரி குதிச்சுக்கிட்டு இருக்கவ?
ஏத்தே, உங்களுக்கு காது கேட்கலன்னு நினைக்கேன். காது கேட்கலையே உங்களுக்கு? முத்துமாரிக்கு இன்னைக்கு நலங்கு வைக்காங்கன்னு நினைக்கேன். ரேடியோ செட்லாம் கட்டியிருக்காங்க. அந்த ரேடியோ செட்லாம் கட்டினதுக்கு அப்புறம் தான் கல்யாண வீடு மாதிரியே இருக்கும். என்னத்தே, இங்க பாருங்க, என் கால் ஒத்த காலில் நின்று எப்படி டான்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கேன். வாங்க நீங்களும் டான்ஸ் ஆடுவோம்.
ஏடி, காலு மேல படுது, காலை எடுத்து தூர.
ஐயோ சாரி எத்தே, என்னை மன்னிச்சிருங்க தே.
அந்தால போயிரு சொல்லிட்டேன். காலையிலே வந்து எரிச்சலை பண்ணிக்கிட்டு இருக்கா, எரிச்சல். சின்ன பொண்ணே.
ஏக்கோ உள்ள வாங்க. ஏக்கோ வாங்க.
ஏ சின்ன பொண்ணே, இன்னைக்கு முத்துமாரிக்கு நலங்கு வைக்கமா வந்துருங்க சரியா? இப்ப ஆரம்பிக்க போறோம், கையோட வரியா?
ஏக்கோ தெய்வம் மாதிரி வந்தீங்கக்கோ. என்ன சாக்கு சொல்லி இங்கேருந்து எஸ் ஆகலான்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தேன். நல்ல வேலைக்கு வந்து கூப்பிட்டீங்க. வாங்கக்கோ, அப்படியே ஓடிடுவோம்.
இரு சின்ன பொண்ணே, உன் மாமியாரையும் கூப்பிட்டுக்கிறேன்.
ஏக்கோ அது வேண்டாம்.
அட சும்மா இரு சின்ன பொண்ணே, நாளை பின்ன ஏதாச்சும் பிரச்சனை வந்துடும்.
சரி கூப்பிடுங்க.
சின்ன பொண்ணுக்கு மாமியாரே, முத்துமாரிக்கு பந்தக்கால் நட்டு நலங்கு வைக்க போறோம், வாங்க போவோம். ஆமா, இங்க வயசான காலத்துல எங்கன்னா காலை கையை தூக்கிட்டு நடக்க, இதோ ஒருத்தி ஊரை சுத்துக்கிறனே, ஊரு சுத்து மாடு ஒண்ணு கிடக்கல, அந்த ஊரை சுத்துற மாடை கூட்டிக்கிட்டு போங்க.
எதே?
ஏம்மா தாயை போயிட்டு வாமா, தயவு செஞ்சு போமா.
ஏக்கோ வாங்கக்கோ, எங்க அத்தை மனசு மாறக்குள்ள ஓடிடுவோம்.
வா சின்ன பொண்ணே போவோம்.
ஏக்கோ ஒரு நிமிஷம் இருங்கக்கோ, நான் எங்க போனாலும் என் அத்தைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்காம வர மாட்டேன். ஏத்தே என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஏம்மா தாயை போயிட்டு சொல்லிட்டேன், காலங்கத்துல எரிச்சல் பண்ணிக்கிட்டு இருக்காத என்ன.
என்னத்தே ஆசீர்வாதம் தான் கேட்க.
எங்கேயோ போய் நாசமா தொலை போ.
ரொம்ப ரொம்ப thanks அத்தே, போயிட்டு வரேன். ஏக்கோ வாங்க போவோம்.
ஏன் சின்ன பொண்ணு இப்படி மாமியார வம்புக்கு இழுத்துட்டு?
ஏக்கோ எல்லாம் ஒரு ஃபன்னு தான், போங்க.
காலையிலே எரிச்சலா தான் இருக்கு இவகிட்ட. சை.
ஏக்கோ பார்த்து சுத்துங்க, மேல கீழ போட்டுறாம புது மாப்பிள்ள. ஏக்கோ சும்மா இருங்கக்கோ, ஏன் கோட் பண்றீங்க? ஐயையோ சொன்னோனே முத்துமாரிக்கு வெக்கமோ வெக்கமால இருக்கு.
என்னி நான் போய் வச்சுட்டு வரவா? புஷ்பா இந்தம்மா வாழைப்பழம். ஆ எம்மாடியா, ஒரு வழியா நல்லபடியா நலங்களா வச்சாச்சு. சரிம்மா, இந்த பந்தக்கால் நட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த ஆத்தியை எடுத்து விட்டுட்டு போங்கம்மா.
ஆ சரிக்கோ.